மீண்டும் வணக்கம். இந்த அழைப்பேற்று வந்த எல்லாருக்கும் நன்றி. உங்களை எல்லாரும் வரவேற்றுக் கொள்கிறோம். நாங்கள் எல்லாரும் அநேகமாக இருபத்தஞ்சி வருஷத்துக்கு மேலே எங்களோட உறவை சுவிஸ் நாட்டில் வச்சிருக்கிறோம். ஒரு சில பேரை தவிர தம்பியை எங்களை எனக்கு தெரியல, அறிமுகத்தில் பார்ப்போம். நாங்கள் உண்மையாக அன்றைக்கு கூடினதான நோக்கம் என்னென்னா, அந்த நாங்கள் இருபத்தஞ்சி வருஷமாக இங்கே இருக்கிறோம். ஒவ்வொருத்தரும் தனித்தனியாகவும் அமைப்புகள் ரீதியாகவும் பல வேலை திட்டத்தை
நாற்பது வருஷம்.
நாங்கள் எங்களை சொல்கிறோம். கல்வி, வியாபாரம், அமைப்பு ரீதியான வேலையிலேருந்து பலதை செய்தாலும் நாங்கள் ஒரு அந்த உரிய இலக்கை அடையவில்லை. நாங்கள் ஒரு அதுக்கு பல காரணங்கள் இருக்குது. ஆனால் இந்த இருபத்தஞ்சி வருஷமாயோ நாற்பது வருஷமாயோ இந்த எல்லாத்தையும் நெடுகிலும் சந்தித்து கொண்டிருக்கிறோம், நிறைய விஷயங்களை செய்கிறோம். ஆனால் நாங்கள் ஒன்றா சேர்ந்து ஒன்றும் இதுவரைக்கும் ஒன்றை முயற்சி செய்திருந்தாலும் சிலதுகள் அது சரியாக நடக்கவில்லை. இப்போ அது சம்மந்தமாக ஒருக்கா இருபத்தஞ்சி வருஷ அனுபவங்களையும் இனி நாங்கள் என்ன செய்ய போகிறோம்ன்றதையும் ஒருக்கா கலந்து ஆலோசிப்போம். என்ன செய்யலாம், இந்த நிலைமையில் பூகோள அரசியலில் ஏற்படுற மாற்றங்கள், எங்களோட வயசில் ஏற்படுற மாற்றங்கள், எங்களோட வாழ்க்கையில் ஏற்படுற மாற்றங்கள் எல்லாம் எங்களை சில இதில் சிந்திக்க வைக்குது. நாங்கள் சில நேரம் வெற்றி பெற்ற பெறாத மனிதர்களாக இறந்து விடுவோமோன்ற பயம் கூட வந்துட்டுது. அப்போ அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு விட காணணும். முயற்சி செய்யாமல் ஒரு விடையை காண இயலாது. அப்போ நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சாக்கள் எல்லாருக்கும் கூப்பிட்டுருக்கிறோம், அதை பற்றி கதைக்க போகிறோம். இப்போ இந்த ஒன்று கூடல முக்கியமாக ஒரு மூன்று நோக்கத்தை நான் என் தனிப்பட்ட கருத்தை சொல்கிறேன். அதுக்கு பிறகு ஒருத்தன் கேட்பேன். நாங்கள் அனைவரும் கடந்த இருபத்தைந்து வருடங்களுக்கு மேலாக சுவிஸ் நாட்டில் பல்வேறு சமூக, பொருளாதார, அறிவியல், ஆன்மீக விடயங்களில் ஈடுபட்டு தமிழர்களுக்கான பல அடையாளங்களை ஆங்காங்கே உருவாக்கி வெற்றி பெற்றிருந்தாலும் சுவிஸ் நாட்டில் ஏனைய சமூகங்களுக்கும் அரச சமூக ஏனைய சமூகங்களுக்கு, அதாவது தமிழ் சமூகத்தை விட ஏனைய சமூகங்களுக்கு அரச அங்கீகாரங்களும் அதிகாரங்களும் கிடைச்சிருக்கு. ஆனால் அது எங்கட சமூகத்துக்கு ஏன் கிடைக்கல என்ற கேள்வி பரவலாக இருக்குது. இப்போ காய்க்கல ஒன்றும் பரவாயில்லை.
நாங்கள் அனைவரும் ஏதோ ஒரு வழியில் எமது மண்ணையும் எமது மக்களையும் நோக்கிய செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தாலும் நாம் நினைத்தது போல் எந்த பாரிய மாற்றங்களையும் நம்மால் உருவாக்க முடியாமல் போனதற்கான காரணங்கள் என்ன? இன்றைய பூகோள அரசியல் மற்றும் பொருளாதார மாற்றங்களுக்கு அமைவாக நாங்கள் எப்படியான அணுகுமுறைகளை கையாள்வது, கையாண்டு எமது மக்களுக்கும் மண்ணுக்கும் உரிய உட்கட்டுமானங்களை எப்படி உருவாக்கலாம்? இந்த மூன்று விடயங்கள் தொடர்பாகவும் மேலதிகமாக சபையில் உள்ளவர்களின் கருத்துக்களுக்கு அமைவாகவும் மேற்கொண்டு இந்த கலந்துரையாடலை திரு குகநாதன் ஐயா அவர்கள் தலைமையேற்று நடாத்துவார். குகநாதன் ஐயா பற்றி நீங்கள் அவசரமாக சொல்லணுமா?
ஒன்றும் இல்லை.
ஆ குகநாதன் ஐயா எங்களோட யாழ்ப்பாணத்தில், இலங்கையில் வந்து பத்திரிகை துறையில் மூத்த ஊடகவியலாளர், ஒரு சமூக அக்கறை உள்ள ஒரு ஒரு உண்மையான சமூக அக்கறை உள்ள ஒரு ஊடகவியலாளர். அதால் அவர் பாதிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு சில குழுக்களால் அவற்றை பத்திரிகை காரியாலயத்தில் தாக்கப்பட்டு மிக கடுமையான ஒரு நிலையில் சுவிஸ் கவர்மெண்ட் அவரை நேரடியாக போய் சந்திச்சு இங்கே கூட்டி வந்திருந்தது. அன்றையிலிருந்து இன்றைய வரைக்கும் பல்வேறுபட்ட சுவிஸில் நடக்கிற சமூக விடயங்களில் தன்னாலான எழுத்து பணிகள், ஆலோசனைகளை வழங்கி கொண்டிருக்கிறார். எங்களோட போராட்டம் தொடர்பாக, அதாவது த எங்களோட கடந்த நாற்பது வருஷ போராட்டம் தொடர்பாக தந்த எதிர்வால இருந்து தலைவர் பிரபாகரன் வரைக்கும் சகல விஷயங்களையும் அறிஞ்சவர். அதை விட தமிழ் மக்களுக்கு பாதிக்கப்பட்ட தமிழ் மக்கள் மீது அதிக பற்று கொண்டவர். அந்த வகையில் அவர் இதுக்கு பொருத்தமானவர் என்று நாங்கள் அவரை இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தும்படி கேட்டிருக்கிறோம். அதோட இதை தொடர்ந்து இவற்றை அறிமுகத்துக்கு பிறகு எல்லாரும் ஒருக்கா அறிமுகம் செய்யணும். குகநாதன் ஐயா, நீங்கள் உங்களை பற்றி சொல்லுங்க, அதுக்கு பிறகு இவற்றை இது.